Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இன்னைக்கான வீடியோ வந்து ரொம்ப ஸ்பெஷலா கல்யாண பொண்ணுக்கெல்லாம் ஏத்த மாதிரி நிறைய தேடிட்டே இருப்பீங்களா, அதுக்கான ஒரு அழகான வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸோ எங்க இருக்கோம், என்ன டீட்டெயில்ஸ், கடை எங்க இருக்கு, லொகேஷன் எல்லாத்தையும் வந்து அண்ணா சொல்லுவாங்க.
ஹாய், நம்ம பேர் அசோக். நம்ம கடை வந்து காக்ரா ஸ்ட்ரீட் கிராஸ் ஆப்போசிட்ல இருக்காங்க.
ஓகே
எதிரில் அப்படியே நேராக காமுங்க லஸ்ஸி கடை இருக்கும்.
ஓகே
லஸ்ஸி அதுதான் லேண்ட்மார்க். அது ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்குது. கடை பேர் வந்து ஸ்ரீ ராயல் பூட்டிக் இருக்கும்.
ஓகே. நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப ப்ரீமியமா இருக்கு நாங்க பார்த்த வரைக்கும். ஸோ இப்போ எல்லாமே பார்த்துடலாமா? ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும் சொல்லிடுறீங்களாண்ணா?
ஸ்டார்டிங் நம்ம கிட்ட வந்து லோவெஸ்ட் ப்ரைஸ் 799 வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ, 799ல இருந்தே இருக்கு. ஸோ ஒரு கிராண்டான ஈவெண்ட்டுக்கு உங்களால வந்து கொடுக்க முடியும்.
தாராளமாக கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக லேங்க
ஆமா, நானும் பார்த்துட்டேன், நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ நம்ம பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம். காட்டுறேன் ஜஸ்ட். அது வந்து 799ஓட ஐட்டம்.
ஓகே,
அது ஸ்டார்டிங் ரேட்டோட.
இது 799. ஓகே ஓகே, இந்த lehanga வந்து 799. ஓகேண்ணா, இதுல வந்து கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு.
கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப் டு 10 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
ஓ, பிளாக் ரொம்பவே நல்லா இருக்கு.
முதல் பாருங்க, இப்போ நிறைய பேர் டிமாண்ட் பண்ணுவாங்க பிளாக் கலர் ஆக்சுவலி கிடைக்காது, ரொம்ப ரேர் கலர், சூப்பரா இருக்கு.
ஸோ ஆமா, பிளாக்ல வந்து நீங்க lehanga தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு 1000க்குள்ள கேக்குறீங்க அப்படின்னா 800 ருபீஸ்க்கே நம்ம சூப்பரா வந்து lehanga. ஸோ அதுக்கு வந்து blouse.
Blouse shawl with full work வரும். எல்லாமே ஃபுல் ஒர்க்கா இருக்கு.
ஆமா, ஸோ இது ஷாலுமே வந்து சின்னதாலாம் இல்லை, நல்லாவே பெருசாவே இருக்கு. ஓகேண்ணா, அந்த ஒயிட்டுண்ணா.
நெக்ஸ்ட் ரேஞ்ச் போகலாம்.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ ரேஞ்ச் சொல்ல தேவையில்லை, ஜஸ்ட் அப்படியே.
ஸோ இந்த ஷாப் வந்து ரொம்பவே நியர்பைலயும் இருக்கு, ப்ளஸ் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷனாகவும் இருக்கு. நீங்க நிறைய எங்க போய் தேடுறதுன்னு சொல்லிட்டு தேடாம ஈஸியா வாங்கலாம். ஸோ இது வந்து அதை விட கொஞ்சம் ஹெவியா இருக்கக்கூடிய ஒரு lehanga டைப். ஓகேண்ணா,
நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது வந்து bridal collections.
Bridal collection.
ஆமாம்,
இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஒரு பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம்.
ஓவரா trending piece,
செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. கிட்ட வந்து பாருங்களேன். ஸோ இதுல வந்து குட்டி குட்டியா உங்களுக்கு ரெட்ல வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை ஹைலைட் பண்ற மாதிரி சில்வர்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க.
sequins, stones, full heavy work.
ரொம்ப அழகா இருக்கு.
Colours வேணும் up to 5 to 6 colours available.
O nice, சூப்பர்ண்ணா. இதோட துப்பட்டாவுமே ரொம்ப ஹெவியா இருக்கு, பெருசா இருக்கு, நல்லா இருக்கு.
பாருங்க, நிறைய
ஷாலுமே ரொம்ப நல்லா இருக்கு.
பிளவுஸ் கூட full work, full work, front back with sleeve, all total work வரும்.
பிளவுசஸ்க்குமே வந்து ஃபுல் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. O ஓகே.
செம்மையாக இருக்கு.
லெஹங்கானாலே எப்பயுமே ரொம்ப டார்க் கலர்ஸ், மெரூன், ரெட் அப்படிலாம் இருக்கும்ல. ஐயோ, இது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஒரு கிரீம் ஆஃப் ஒயிட்ல வந்து செம்மையா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல இருக்க ஒர்க்ஸுமே வந்து ஃபுல்லா வந்து பீட்ஸ் ஒர்க்ஸ் வச்சு நல்லா பண்ணிருக்காங்க. செம்மையா இருக்கு. நீங்க ஏதாவது தீம் பேஸ்ல போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு, ஆஃப் ஒயிட்னா தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகா மாசா இருக்கு இந்த காஸ்டியூம். நான் சொன்னேன்ல இங்க நிறைய ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குன்னு, அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இது. ஸோ அடுத்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாம. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாமே நான் உங்ககிட்ட ஷோ பண்றேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது செம்ம ஹெவியா இருக்கக்கூடிய, ஸோ ரெடிமேட் பிளவுஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளாக் லவர்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஹெவி பிளாக் lehanga செமையா இருக்கு மக்களே. இங்க பாருங்க, நெக்கெல்லாம் வந்து ரொம்ப ப்ராப்பரா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதுல வந்து நெக் வந்து ரொம்ப குட்டியா இருக்கும்னு சொல்லுவோம்ல, அப்படிலாம் இல்லாம பின்னாடி பேக்கும் சரி ஃப்ரண்ட்டுமே சரி ரொம்பவே ப்ராப்பரா பண்ணியிருக்காங்க. நல்லாவே இருக்கும். நம்ம வந்து மேல டாப் ரொம்ப குட்டியா இருக்குமோ பிளவுஸ் குட்டியா இருக்குமோலாம் யோசிக்க தேவையில்ல. இது ரொம்ப ப்ராப்பரா டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஷால் வரும் இல்லைன்னா?
With shawl, full work.
O,
Full half side length shawl வரும்.
கியூட்டா இருக்கு.
அடிஷ்னலாக நான் உங்களுக்கு வந்து ஒரு ஹிப் பெல்ட் கொடுக்குறேன்.
ஓ,
ப்ளஸ் ஆல்ரெடி இதில் அட்டாச் ஹேங்கிங் எல்லாம் இருக்குது.
ஓ, இது விட்டுருங்கண்ணா. இது ரொம்ப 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 அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பிளாக்ல நீங்க ஒரு பிளாக் லவரா இருக்கீங்க, உங்களோட ரிசப்ஷனுக்கு வந்து பிளாக்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஹெவியான கலெக்ஷனை உங்க வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போங்க.
மக்களே, இந்த ஒரு பயனுள்ள தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குற நல்ல வீடியோஸ்க்காக நான் வந்து காத்துட்ருக்கேன், நிறைய தேடிட்டே இருக்கேன். அதை நான் உங்களுக்கு நல்லபடியாக தரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நிறைய வீடியோஸ் போடணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு நிறைய தேவை. ஸோ தாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு வந்து அப்கமிங் டேஸில் வந்து உங்களுக்கு தரமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கேன்.